இந்த நாசா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. அவன் தான் அந்த விண்கோள்கள்லாம் மேலே ஏவுறது. அதில் இருக்கக்கூடிய GPL என்று சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, அது என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா இன்னோவேஷன்ஸ், புதுசு புதுசாக எதையாவது கண்டுபிடிப்பது, மாத்திரைகளை மருந்துகளை அறிவியல்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கம்பெனி அது. அவன் என்ன செஞ்சான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உலக நாடுகளுக்கு அங்க உள்ள ஆளுகளை அனுப்பி வச்சு யாரெல்லாம் டாப் மோஸ்ட் அறிவாளியோ, PhD வாங்கியிருக்கணும், இல்லை டபுள் PhD வாங்கியிருக்கணும், அல்லது +2ல 10th first mark வாங்கியிருக்கணும், அந்த மாதிரி ஆளுகளை உலகம் முழுக்க அனுப்பி வச்சு அந்த ஆளுகளை எடுத்துட்டு வர சொல்லி தன் கம்பெனிக்கு வேலைக்கு வச்சுக்கிட்டான். நான் சொல்றது புரியுதா? ஏதாவது ஒரு டாப் மோஸ்ட் நிறுவனம், நம்ம நிறுவனம் உயரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி யாரெல்லாம் கடுமையாக படித்தார்களோ, கோல்டு மெடலிஸ்டோ PhDஸோ, அவனை பூராத்தையும் கொண்டு வந்து தம்முடைய நிறுவனத்துல வேலைக்கு வச்சுக்கிட்டான். இன்ஜினியர்ஸ். இது ஏதோ கதை விடுறாருன்னு இல்லை, இது நெட்ல இருக்கு, நீங்க கூட போய் பார்த்தா பார்த்துக்கலாம். 3 வருஷம் கழிச்சு திரும்ப ஒரு ஆய்வு பண்றான். நம்ம இவ்வளோ பெரிய அறிவாளிகளை கொண்டு வந்து வச்சிருக்கோமே, நம்ம கம்பெனியில நம்முடைய இதுல இன்னோவேஷன்ஸ் புது புதுதாக கண்டுபிடிப்பது எவ்வளவு பெரிய முன்னேற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் போட்டு ஆய்வு நடத்துறான். அப்ப அவன் ஒரு முடிவுக்கு வர்றான். அந்த கம்பெனிக்காரன் முடிவு எழுதியிருக்கான், we have chosen full of idiots, it's not my word, it's the word of company. நாம் தேர்ந்தெடுத்தவர்கள் அடி முட்டாள்கள், அடி முட்டாள்களை கொண்டு வந்துட்டோம். ஆனா எல்லாரும் PhD வச்சிருக்கானே, எவனும் திருடி வாங்கினது இல்லை, சொந்தமா வாங்கினது. அந்த கம்பெனியில எந்த விதமான வளர்ச்சியும் நடக்கல, அப்படி நின்னு போச்சு. உடனே அவன் என்ன செஞ்சான், இப்ப நம்ம ஊரா இருந்தா விரட்டி விட்டுருவான், ஓடுறா வீட்டுக்குன்னு. அவன் என்ன செஞ்சான், உடனே ஒரு சைக்காலஜிஸ்டை கூப்பிட்டு வந்து, அவர் பேர் வந்து நேக் ஜோன், அவரை வச்சு ஒரு ஆய்வு பண்றான். என்னன்னு சொல்லுங்க, இதுல என்னங்க பிரச்சனை, படித்தவர்களை தானே கொண்டு வந்தோம், நல்ல PhD வாங்கியிருக்கானே, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கானே, என்ன பிரச்சனை? அவர் என்ன செய்யறாரு, முதல்ல அந்த மாணவர்கள்லாம் கூப்பிட்டு ஆய்வு செய்யறாரு. அப்புறம் இது பத்தாதுன்னு இது எதை வச்சு அளவுகோல் வைக்கிறது அப்படின்னு இந்த முன்னாடி இருந்த அந்த ஆய்வாளர்கள், இன்னைக்கு விண்கோள் வலை அனுப்பியிருக்கான்ல, அவனை பூரா கூப்பிட்டு வச்சு ஆய்வு செய்யறாரு. ஆய்வு செஞ்சுட்டு அவர் ஒரு முடிவை கொடுக்கிறார். அந்த நேக் ஜோன் அவர்களுடைய முடிவு ஒன்று தர்றாரு. அதுல அவர் சொல்றாரு, அவருடைய அந்த சம்மரி ரிப்போர்ட்ல அவர் சொல்றாரு, அதாவது இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, முன்னால் இருந்த அந்த ஆய்வாளர்கள் பிறந்த காலம் இருக்கிறதே செகண்ட் வேர்ல்டு வாருக்கு பின்னாடி பிறந்தான். அவன் வறுமையிலே பிறந்தான். அவங்க பிறக்கும் போது சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. வீட்டுல அத்தா ஒரு வேலைக்கு ஓடிக்கிட்டு இருப்பாரு, அரிசி சோறு தின்னே பல நாள் ஆகும். இப்படிப்பட்டவன் தான் அந்த செகண்ட் வேர்ல்டு வார் பின்னாடி பிறந்தவங்க.
இப்ப இந்த பயல்கள்லாம் புதுசா இந்த PhD gold medalist இந்த ஃபர்ஸ்ட் மார்க்லாம் வந்தான்ல, அவன்லாம் பூமிங்க்கு அப்புறம் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சு இவங்க அப்பா அங்க அயர்லாண்டில் உள்ள யூனிவர்சிட்டி, அமெரிக்காவில் உள்ள யூனிவர்சிட்டி, அங்க லண்டன்ல உள்ள யூனிவர்சிட்டின்னு படிக்க வச்சிருக்காரு. சரி, படிக்க வச்சா என்ன அப்படின்னு கேட்கலாம்ல. அவர் எழுதுறார், அந்த பிள்ளைகள், அந்த முதல் உள்ள பிள்ளைகள் இருக்குல்லவா, அவர்களுக்கு சிறு குழந்தைகளாக இருக்கும்போது தங்கள் வாழ்க்கையிலே விளையாடுவதற்கு எந்த விதமான பொருளும் கிடையாது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்க சோத்துக்கே வழி இல்லைன்னா ஏதாவது கொடுப்பானா? அவன் அவன் வீட்டில் உள்ள மரத்தை எடுத்து ஒட்டி அதை டயர் மாதிரி ஆக்கி வண்டி ஓட்டினான். புள்ள விளையாடும்ல, நம்ம பார்க்குறோம்ல, கிட்டி புள்ளி விளையாடுவோம், கோலி அடிச்சு விளையாடுவோம், நம்ம ஊர்களில் நடக்கும்ல சார், கட்டம் போட்டு குதிச்சு குதிச்சு விளையாடுவான். அல்லது எது கிடைக்குதோ அதை கார்களாக வண்டிகளாக உருவாக்கி விளையாடலாம். ஆனால் இந்த பூமிங்கில் பிறந்தான்ல, நல்ல காசு இருக்கும்போது இவங்க எல்லா அப்பா அம்மாவும் அவங்களுக்கு தானா பொம்மைகளை வாங்கி கொடுத்தாங்க. அவனை ஊட்ட விட்டே வெளியே விடலை. அவன் பூரா விளையாடினது மொபைலில் கேமு. அதனால அவனுடைய அறிவு வளர்ச்சி இல்லை. இந்த பிள்ளைகளை வைத்தால் உங்கள் கம்பெனி உருப்படாது. Brain needs to hand, hands need to brain எழுதுறான். நான் சொல்ல வர்றது, இந்த செய்தியை இறைவன் திருக்குர்ஆன்ல என்ன அழகா பேசுறான் தெரியுமா? இந்த வசனத்தை படிச்சு படிச்சு நான் சந்தோஷப்படுவது உண்டு. ஆனால் இந்த வசனத்துக்கு இப்படிப்பட்ட அர்த்தங்கள் எடுத்துக்கொள்ளப்படுமான்னு எனக்கு தெரியாது. அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான், இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹ்வுன் வஸீனத்துன் வதஃபாகுரும் பைனக்கும் பில் அம்பாலி வல் அவுலாத். அல்லாஹ் சொல்றான், do you know what is துன்யா? இந்த உலகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? இந்த ஆயத்தை பல அசரத்துமார்கள் நானும் கேட்டிருக்கேன் சும்மால. இன்னமல் ஹயாத்து துன்யா லைபுன், இந்த உலகமே ஒரு விளையாட்டு, நாசமா போனது, இந்த உலகம் விளையாட்டு கேளிக்கையா, இதை வந்து நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய 8 ஆண்டு கால ஆய்விற்கு பின்னால், நான் படிச்ச பின்னாடி இதை என்ன சொல்ல வர்றான்ல, அப்படி ஒன்றும் சொல்லலையே. விளையாட்டுன்னு சொல்றான், வீண்னு சொல்றான், அழகுன்னு சொல்றான். இதுக்கு பின்னாடி அதுக்கு ஒரு செக் வைக்கிறான். இப்ப இது பூரா தப்புன்னா என்ன சொல்லியிருக்கணும்? பூரா பேலும் நரகம்னு சொல்லியிருக்கணும். அல்ல அப்படி பேசல, ஒரு வித்தியாசமா பேசுறான். இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு உள்ள போனேன், டிராவல் பண்ணேன், இந்த ஆயத்தை பார்த்தேன், இதுக்கு பின்னாடி படிச்சு பார்த்தேன். இது என்ன சார், என்ன அழகா அல்லாஹ் பேசுறான் தெரியுமா? இன்னமல் ஹயாத்து துனியா, அல்லாஹ் சொல்றான், உலகம் இருக்கிறதே லஹ்வுன், அது ஒரு விளையாட்டு. என்ன விளையாட்டு? 7 ஆண்டு காலம் அது விளையாட்டுங்கிறான் அந்த குழந்தைக்கு. இது இந்த உலகத்தை பத்தி பேசல, மனிதர்களை பற்றி பேசுகிறான். ஒரு குழந்தை 7 வயசு விளையாடணுங்கிறது குர்ஆன். விளையாட்டை தவிர அவர்களுக்கு ஒன்றும் கிடையாது. தயவு கூர்ந்து உங்கள் குழந்தைகளை பாருங்கள், அவர்களை விளையாட அனுமதியுங்கள். 7 வயசு வரையும் விளையாட்டு தான் சார், ஒரே விளையாண்டுக்கிட்டே இருக்கணும். அந்த புள்ள விளையாடணும். புள்ள விளையாடினா மட்டும் போதுமா? மண்கான லஹு சபியுன், எந்த வீட்டில் குழந்தை உண்டோ ஃபல் எத்த சாபாலா, அந்த தந்தையும் தாயும் அந்த குழந்தையோடு விளையாடணும்.